எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஜவ்வரிசி பக்கோடா ரொம்ப ரொம்ப கிறிஸ்பாக இருக்கும். பொதுவாகவே சாயங்காலம் ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எண்ணெயில் பொரித்து எந்த ஸ்நாக்ஸ் கொடுத்தாலும் எல்லாருமே ரொம்ப விருப்பமாக வீட்டில் சாப்பிடுவாங்க. அதில் இந்த ஜவ்வரிசி பக்கோடா அப்படிங்கிறது இருக்கிற ஸ்நாக்ஸ்லேயே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்களும் இதே போல் ஜவ்வரிசி பக்கோடா செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோவும் தொடர்ந்து பாருங்கள். ஜவ்வரிசி பக்கோடா செய்யறதுக்கு ஒரு கப்பு நான் பெரிய ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க, அது வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும், அதை எடுத்துன்னு இருக்கேன். ஒரு முறை நம்ம தண்ணியில் நல்லா சுத்தம் பண்ணிடலாம். நல்லா தாராளமாக தண்ணி விட்டு தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இது கூட தயிர் சேர்த்து ஊற வைக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியை நல்லா வடிச்சிடுங்க. வீட்டிலே நம்ம உர ஊற்றின தயிர் இல்லை நீங்கள் நல்லா கெட்டி தயிராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கரெக்டாக ஒரு கப்பு இருக்கணும். புளிக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா எல்லாத்தையும் அது மூழ்கிற அளவுக்கு, அந்த தயிரில் நல்லா மூழ்கிற அளவுக்கு நம்ம இந்த ஜவ்வரிசியை விட்டுட்டு கரெக்டாக 4 மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணலாம். 4 மணி நேரம் கழித்து நம்ம அந்த ஜவ்வரிசி எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்றதை காமிக்கிறேன். ஜவ்வரிசி எடுத்து நம்ம இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா மாவு போல் வரணும். எந்த அளவுக்கு ஜவ்வரிசி ஊறி இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா வேகும். இப்போ டேபிள் ஸ்பூனால் கிட்டத்தட்ட ஒரு 1¾ டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அதே டேபிள் ஸ்பூனால் ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு சேர்க்கலாம். இஞ்சி பச்சை மிளகாவை என்ன தான் பொடி பொடியாக நறுக்குனாலும் நம்ம கொஞ்சம் தட்டி எடுத்துக்கலாம். நல்லா சின்ன உரலில் போட்டு அந்த இஞ்சி பச்சை மிளகாவை நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறம் சேர்க்குறேன். இந்த பாருங்களேன், இந்த மாதிரி இஞ்சி பூண்டு விழுது மாதிரியே நம்ம எல்லாம் சேர்த்துக்கணும். பொடி பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்க்குறேன். வெங்காயம் வேணாங்கிறவங்க தாராளமாக ஸ்கிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் வறுத்த நிலக்கடலை கூட பொடி பண்ணி போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுட்டேன். ஒரே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோல் எடுத்துட்டு துருவி நல்லா 2-3 தடவை தண்ணியில் வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். திரும்பவும் நான் தண்ணியிலேருந்து நல்லா புழிஞ்சு சேர்க்குறேன். இந்த கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சேருங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஜீரகமும் கண்டிப்பாக சேர்க்கணும், ஏன்னா நல்லா ஜீரணமாகணும். உங்களுக்கு உருளைக்கிழங்கு ஜவ்வரிசிலாம் சேர்த்ததுனால ஜீரண சக்திக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. மிஸ் பண்ணாமல் இந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கோங்க. நல்லா தாராளமாக பெரிய பேசனில் மாற்றிருக்கேன். முதல்ல தண்ணியே நம்ம சேர்க்கக்கூடாது, ஏன்னா உருளைக்கிழங்குல தண்ணி இருக்குது, ஜவ்வரிசி தயிர் கூட ஊறி இருக்குது. தண்ணி எப்படி சேர்க்கணும் அப்படின்னா உள்ளங்கையில் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு தெளித்து விடுங்க. அதிகமாக போயிட்டால் கூட நம்ம உள்ளங்கையில் தண்ணி இருந்தால் எடுத்து கொட்டிடலாம். அதனால் இந்த பாருங்கள், 2 முறை நான் தெளிச்சிருக்கேன், அவ்வளோதான். 2 முறை தெளிச்சுட்டு நம்ம உருட்டி பார்த்தோம்னா அந்த பிசு பிசுப்பு இருக்கணும். கையில் இப்படி உருட்டை வரணும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு உருட்டை வந்தால் பக்குவம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி உருட்டை வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ எண்ணெயில் எப்படி பொரிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். கண்டிப்பாக தண்ணியை தெளிச்சுக்கோங்க. ஆயில் கொஞ்சமாக தான் வச்சுட்டுருக்கேன். நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு பக்கமாக எடுத்துகிட்டு நான் எப்படி இதை போடுறேன் பாருங்கள். ஓரங்கள்லேருந்து சின்னதாக, எவ்வளோ சின்னதாக வேணுமோ அவ்வளோ சின்னதாக நம்ம இந்த பக்கோடா போடணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பாக இருக்கும். ஜவ்வரிசி அப்படிங்கிறது வேகிறதுக்கு லேட்டாகும். அதில் ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கிறதுனால அது கிறிஸ்பாக வரணும் அப்படின்னா சின்ன சின்னதாக பால் மாதிரியும் போடலாம், இல்லைன்னா கிள்ளியும் போடலாம். இப்போ நான் உங்களுக்கு எப்படி எடுத்து காமிச்சேனோ அதே மாதிரி போடுங்க. எண்ணெய் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் போட்டுட்டு கண்டிப்பாக இதை போட்ட உடனே கரண்டியால் திருப்பவே கூடாது. நான் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிப்பியில் சொல்லுவேன், எதுவுமே எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் பொரிக்கிறப்போ உடனே நம்ம திருப்பணும்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அலண்டு போகிறதுக்கு சான்சஸ் உண்டு. அதனால் ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஓரளவு அந்த நுரத்தன்மை அடங்கினதுக்கப்புறம் நம்ம மெதுவாக கரண்டியால் திருப்பி விட்டோம்னா ஒன்று கூட உங்களுக்கு கழண்டு போகாமல் வடையாகட்டும் மசால் வடை எல்லாமே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், எல்லாம் தனித்தனியாக இருக்குது, ஒன்றோட ஒன்று கூட ஒட்டலை. சிம் ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேம்லன்னு மாற்றி மாற்றி வைக்கணும். ஃபாஸ்ட்டில் வச்சுடாதீங்க ஸ்டவ்வை. மேலே செவந்து போய்டும், உள்ளுக்குள்ளே வேகாது, கிறிஸ்பாகவும் இருக்காது. கலர் வந்துடும், ஆனால் கிறிஸ்பாக இருக்காது. ஜவ்வரிசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நிதானமாக வேக வைக்கணும், இல்லை ஆயிலில் பொரிக்கணும். கிட்டத்தட்ட 7லேருந்து 8 நிமிஷம் கழிச்சு பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இதை தட்டில் போடுறப்ப கரகரகரன்னு சத்தம் கேட்டுது. ஆனால் எனக்கு சரௌண்டிங்கில் ரொம்ப தேவையில்லாத சத்தங்கள்லாம் இருந்தனால இந்த சத்தத்தை வந்து உங்களுக்கு ஆடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க முடியல. அவ்வளோ கிறிஸ்பாக இருந்தது. ஹோட்டல்ஸ்லாம் போனோம்னா ஸ்டார்டர் அப்படின்னு சொல்லிட்டு gobi Manchurian, Gobi 65, Babyecorn 65, paneer 65 அப்படின்னு சொல்லலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாங்க. எல்லா ஹோட்டல்ஸ்லுமே இந்த மாதிரி இந்த ஜவ்வரிசி Pakoda recipe வைக்கலாம். அந்தளவுக்கு அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. மேலே எல்லாம் நல்லா கரகரகரன்னு, உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே போலாக இருக்கும். அந்த மாதிரி போலாக இருந்தாலே உங்களுக்கு நல்லா வெந்து கொடுத்துருக்கு, கிறிஸ்பாக இருக்குதுன்னு அர்த்தம். இதை வந்து நல்லா ஒரு டொமேட்டோ கெச்சப்பை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அவசியம் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. உடனே இந்த வீடியோ பார்த்துட்டு செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அதை சாப்பிடுவாங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.